பூஜ்ஜாயத்து நகனே நீ நம்பிக்கைய சட்சியின் மாதநாட்கே రామ శీతాళ మీద ముఖ్య ఇంచు కిరిగిల నిగ నీ కొందాపి இல்ல நான் முன்னெண்ட் ஹோகி ஹோதிரே முண்டிகுரியாகவே சர்தி யூனுவ நரமதிய இப்ப வசி அவள்கல அவளும் நானும் சேரி தீர்த்து கொள்ளல নিম্ন <laughs> ியக்கோனே நானே அோரி நம்ம புதுவி நல்ல நோடேடெல்லாம் தோறும் ே ஹல மகனேஷராட்டு விடலே விட்டுவிடலோர்ட்ட மகனே வந்து வந்தே வந்து வேலை இது நினைக்கோர்ட் ஆக்கிட்டே நல்ல நானே நியாயீஷ நானே வக்கீல நனஸ்கோ ഏനലേ ഹലക്കുന്ന മകനേ നിന്ന സരതി അവന ആകളും എല്ലാം いこれ。<laughs>

yeah <laughs>